வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கோவை சூலூர் அருகே இருநூத்தி அறுபது கோடியில் அமைய உள்ள ராணுவ தொழில் பூங்காவிற்கு சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. திராவிட மாடல் ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டிற்கு பின் நாற்பத்தி ஆறு புதிய தொழிற்சாலைகள் திறக்கப்பட்டுள்ளன என்று ஒன்றிய அரசின் புள்ளியியல் அமைச்சக ஆய்வு உறுதி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் அமைக்கப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சி பகுதியில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மேயர் பிரியா அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட வருவாய் அலுவலர்களை பணியிட மாற்றம் செய்து தலைமை செயலாளர் முருகானந்தம் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். புதிய அமைச்சர்கள் பொறுப்பேற்றுள்ள நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் நாளை தமிழக அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீரில் நாளை ஓட்டு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. சென்னை மெரினாவில் உயிரிழந்த ஐந்து நபர்களின் குடும்பத்தினருக்கு நிதியுதவியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற பதினொன்றாம் தேதி வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பதியில் நாளை கருட சேவை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருடாந்திர பராமரிப்பு பணியின் காரணமாக பழனியில் ரோப்கார் சேவை இன்று முதல் நாற்பது நாட்களுக்கு இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. பதிவுத்துறையில் செப்டம்பர் மாதம் வரை ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் கூடுதல் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு கற்றல் திறன் வழி மதிப்பீட்டுத் தேர்வு இன்று முதல் தொடங்க உள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகர், கன்னியாகுமரி, ஈரோடு, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தீபாவளிக்கு முன்பாக ரேஷன் கடைகள் திறக்கப்பட்டு இரண்டு கிலோ இலவச சர்க்கரை மற்றும் பத்து கிலோ இலவச அரிசி வழங்கப்படும் என்று புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். மேட்டூர் அணையின் நீர்வரத்து எட்டாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி எட்டு கனஅடியிலிருந்து பனிரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று கனஅடியாக அதிகரித்துள்ளது. சென்னை மெரினாவில் வான் சாகச நிகழ்ச்சியை காண்பதற்காக புறநகர் ரயில்களில் மூன்று லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஒகேனக்கல் அருவியின் நீர்வரத்து பதினேழாயிரம் கனஅடியாக அதிகரித்ததன் காரணமாக அங்கு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடைகளில் இம்மாதம் கூடுதலாக கோதுமை வழங்கப்படும் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் இன்று காலாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது.
சென்னை மெரினாவில் நடைபெற்ற வான் சாகச நிகழ்ச்சி உலகத்திலேயே அதிக மக்கள் பங்கேற்ற இராணுவ நிகழ்ச்சி என்ற சாதனை படைத்து லிம்கா புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. தொடர்ச்சியாக மின்தடை ஏற்படும் இடங்களில் சிறப்பு கவனம் செலுத்தி அதற்கான காரணத்தை கண்டறிந்து உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்கும் பணி விரைவில் தொடங்கும் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தமிழகத்தில் முன்கூட்டியே தொடங்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. ஜம்மு மற்றும் காஷ்மீரில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியை பிடிக்கும் என்று தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது. பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு பதினெட்டாவது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டார். சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு செலவில் அறுபத்தி ஐந்து சதவீதத்தை ஒன்றிய அரசு வழங்கும் என்று ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் விளக்கமளித்துள்ளார். ரிலையன்ஸ் இந்தியா லிமிடெட் உடனான ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய ஒலிம்பிக் சங்கத்திற்கு இருபத்தி நான்கு கோடி ரூபாய் இழப்பிற்கு வழிவகுத்துள்ளதாக சிஏஜி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருபத்தி மூன்றாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். சாம்சங் ஊழியர்கள் போராட்டம் தொடர்பாக விரைந்து தீர்வு காண முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார். சிதம்பரம் நடராஜ சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்க நடவடிக்கை எடுக்குமாறு கடலூர் ஆட்சியருக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. தொழில்நுட்ப பராமரிப்பு பணியின் காரணமாக பாஸ்போர்ட் இணையதள சேவை இன்று காலை ஏழு மணி வரை இயங்காது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மழைநீர் தேங்கும் இடங்களில் மோட்டார்கள், படகுகளை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையின் போது பொதுமக்களுக்கு உரிய நேரத்தில் முன்னெச்சரிக்கையை வழங்க விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.